தொழில்முறை ஜோதிடர்கள், மாந்திரீகர்கள், வைத்தியர்கள் கையாளக்கூடிய எளிய முறை பரிகாரங்கள். எதிரிகளை அடக்க, வசியம் செய்ய, ஏவல் செய்வினைகளை அவர்களுக்கே திருப்பிவிட, அடகு வைத்த நகைகளை மீட்க, நீட் மற்றும் டெட் போன்ற அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெற, வாரக்கடன் திரும்பி வர, குரலி, குட்டி, யட்சணி போன்ற தேவதைகளை வசியம் செய்ய, அரசியலில் ஜெயிக்க, நல்ல பதவி வேலை கிடைக்க, வழக்கு விவகாரங்களில் நாமே வெற்றி பெற, கொடிய நோய்களில் இருந்து விடுபட, இது போன்ற இன்னும் பல விஷயங்களை தாந்திரீக பயிற்சியில் பயின்று தனக்கும் பிறருக்கும் பயன்படுத்தி கொள்ளவும்.
பயிற்சி நடக்கும் நாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று.
முன்பதிவுக்கு ஒன்பது ஐந்து ஆறு ஆறு நான்கு ஐந்து ஒன்று ஆறு ஒன்பது ஆறு.